வணக்கம். பணியாளர் தேர்வு ஆணையம், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, அறிவிப்பு. அதாவது உதவி ஆய்வாளர் கைரேகை பிரிவு கிட்டத்தட்ட பதினேழு காலி இடங்கள் அறிவிச்சிருக்காங்க. எங்க வேலை அப்படின்னா தேசிய குற்ற ஆவண காப்பகம், ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமைச்சகத்தில் இந்த பணி இருக்குது. குற்றவியல் மற்றும் ஃபாரன்சிக் சயின்ஸ் இந்த பிரிவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக கருதப்படுகிறது. இது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் நடத்துகிறாங்க. இது சம்மந்தமாக ஒரு சில தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ இந்த காணொலியில் நம்ம சொல்கிறது உங்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறது, இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, அந்த அறிவிப்பை முழுமையாக பார்க்க பார்த்து வாசித்து அதில் இருக்கக்கூடிய எல்லா எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. சில தகவல்களை இங்கே பார்ப்போம். அறிவிப்பு வெளியாயிருக்கு. விண்ணப்பிக்க கடைசி நாள் மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேர்வு நடைபெற ஒரு ஒரு டென்டேட்டிவாக எப்போ தேர்வு நடைபெற வாய்ப்பு இருக்குன்னா கணினி கணினி தேர்வு, கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் மே ஆறு முதல் எட்டு இந்த தேதிகளில் தேர்வு நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா இப்படி இருக்கும். இதில் நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செலெக்ஷன் போஸ்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணி நார்தன் ரீஜனில் வாங்க. ஏன்னா நமக்கு எஸ்ஐ ஃபிங்கர் பிரிண்ட் உதவி ஆய்வாளர் கைரேகை அப்படிங்கிற பதவி வந்து என்சிஆர்பியில் வருது, நார்தன் ரீஜனில் வருது. சரிங்களா? அதில் நீங்கள் இங்கே போனீங்கன்னா இந்த பதவியை பார்க்கலாம். இதில் இந்த கண்ணை அழுத்துனீங்க அப்படின்னா இந்த பதவி குறித்த தகவல்களை நீங்கள் பெற முடியும். அதில் சில தகவல்களை நம்ம இதில் பார்ப்போம். இப்போ பதவியினுடைய பெயர் உதவி ஆய்வாளர் கைரேகை, சப் இன்ஸ்பெக்டர் ஃபிங்கர் பிரிண்ட். டெல்லியில் தான் ஆரம்ப கட்டத்தில் உங்களுடைய போஸ்டிங் இருக்கும், பணி செய்ய வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம கட்டாயமாக உங்களிடத்தில் இருக்க வேண்டிய தகுதி, கட்டாய கல்வி தகுதி என்ன, எசென்சியல் குவாலிஃபிகேஷன்ஸ் என்னங்கிறத பார்க்க போகிறோம். பேச்சுலர் டிகிரியில் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இப்படி போகிறேன் நான், criminology as one of the subjects from a recognised university இருந்தால் நீங்கள் எலிஜிபிள். criminology மட்டும்தான் இருக்கணும்னு இல்லை, நீங்கள் இங்கே பா பார்க்குற மாதிரி பயாலஜி இருந்தாலும் எலிஜிபிள், கெமிஸ்ட்ரி இருந்தாலும் எலிஜிபிள், ஜுவாலஜி இருந்தாலும் எலிஜிபிள், பாட்னி இருந்தாலும் எலிஜிபிள், ஃபாரன்சிக் சயின்ஸ் இருந்தாலும் eligible, development biology, biochemistry, cell biology, bio science, microbiology, biophysics, இதில் எந்த ஒரு subject one of the subjects இருந்தாலே நீங்கள் தகுதி உடையவராக இருக்கிறீர்கள். இதில் உங்களுடைய பணி வந்து உங்களுடைய துறை வந்து ncrb, தேசிய குற்ற ஆவண காப்பகம், ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தில். ஸ்கில் டெஸ்ட் ஒரு குவாலிஃபைங் பேப்பர் என்று நினைக்கிறேன், அது தேவையில்லை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. உங்களுடைய சம்பள விகிதம் இப்படி இருக்கும். நீங்கள் இதில் பார்க்கலாம். இதனுடைய பிரிவு வந்து குரூப் பி நான் கெசட்டட் அப்படிங்கிறதுல வருது.
மொத்தம் பதினேழு காலியிடங்கள் இருக்குது. மொத்தம் பதினேழு காலியிடங்கள் இருக்குது. நீங்கள் இப்போ தேர்வு முறையை பார்ப்போம். General intelligence, general awareness, quantitative aptitude, English knowledge ஒவ்வொன்றிலிருந்து இருபத்தைந்து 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 கேள்விகள், மொத்தம் நூறு கேள்விகள். இதில் தான் இதில் நெகட்டிவ் மார்க் இருக்குது. நீங்கள் தவறான ம தவறான பதிலை கொடுத்தீங்கன்னா இத்தனை மா இத்தனை மதிப்பெண்கள் குறைக்கப்படும் ஒவ்வொரு கேள்விக்கும். இதில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கவனிங்க. இதில் இந்த நோட்டீஸில் கொடுத்துருக்கக்கூடிய, இந்த அறிவிப்பில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் வாசிச்சிருங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த அளவுக்கு கீழே உங்களுடைய மதிப்பெண்கள் போச்சு அப்படின்னா, candidate scoring less than cut off marks as given below will not be considered for next state of next stage of recruitment. எப்படி அவங்க ரேஷியோ, எந்த ரேஷியோ படி அழைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஒரு மாநிலத்தில் உங்களை நியமித்த பிறகு, நியமிக்கிற பட்சத்தில் அந்த மாநிலத்தினுடைய ரீஜனல் லாங்குவேஜ், அதாவது லோக்கல் லாங்குவேஜை நீங்கள் அதில் ப்ரொஃபிஷியன்சி கொண்டு வருகிற மாதிரி இருக்கும். அந்த மொழியை கற்று அதில் புலமை பெறுகிற மாதிரி இருக்கும். அதை இங்கே சொல்லியிருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சிறப்பாக இந்த தேர்வுக்கு தயாராகுங்க. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தில் இது ஒரு நல்ல வாய்ப்பு. பதினேழு காலியிடங்கள் வந்திருக்கு. எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் பணியாளர் தேர்வு ஆணையம் இந்த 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 விஷயத்தை நடத்துகிறாங்க. செலெக்ஷன் போஸ்ட்டுங்கிற அந்த கேட்டகரி கீழே நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால், இந்த தகவல் உங்களுக்கு வந்தால் நீங்கள் நினைப்பதை இந்த இந்த கருத்துரு பெட்டியில் இல்லைன்னா அந்த விமர்சன பெட்டியில் தெரிவிங்க. நீங்கள் வெற்றி பெற்றால், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த தகவலை தெரிவிங்க. மகிழ்ச்சியை மகிழ்ச்சியோடைய அது ஒரு மகிழ்ச்சியை நமக்கு ஏற்படுத்தும். தொடர்ந்து இந்த பணியை நாம் செய்வோம். நல்ல முறையில் தயார் செய்யுங்கள். நேர்மையான முறையில் மக்கள் சேவை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.